செல்ல குழந்தையே, இன்று இந்த நாளில் பற்றி ஒருவர் என்னிடத்தில் விஷயத்தை சொன்னார். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான இந்த விஷயத்தை செய்ய போவதாகவும் சொல்லியிருக்கின்றார். என் பிள்ளையே, இந்த வராகியானவள் அதற்கு சம்மதம் சொல்லிவிட்டேன். அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அதை நான் உனக்கு இன்று சொல்லிவிட வேண்டும் என்று தான் வந்திருக்கின்றேன். அதை உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்து யார் என்று நான் உனக்கு தெரிவிக்கவும் வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, ஒவ்வொரு நல்ல விஷயங்களிலும் நல்ல நாட்களிலும் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாற்றங்கள் நமக்கு நடக்காதா என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இன்று அம்மா நல்ல செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதன் பின்னால் உன் வாழ்க்கையில் சார்ந்த ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை என்பதையும் நன்கு உணர்ந்திருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது இன்று நடக்க இருக்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் இவர் நடத்தப் போகின்ற இந்த விஷயம் நிச்சயமாக என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா என்பது செய்ய போவது யார் என்று நான் சொல்லிவிட்ட பிறகு நீ முடிவெடுத்துக்கொள். ஏனென்றால் செய்ய நினைப்பது யார் என்று தெரிந்தால் உனக்கே புரிந்துவிடும் அல்லவா? நான் உனக்கான நல்ல செய்தியினைத்தான் எப்போதும் கொண்டு வந்து ஓடோடி வந்திருக்கிறேன் என்று நீ நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? அந்த நம்பிக்கையை எப்படியும் நமக்கு யாரும் எந்த தவறுகளையும் செய்ய நினைத்திருக்க மாட்டார்கள். நிச்சயமாக இது நமக்கு ஏதோ ஒரு வகையில் நல்ல விஷயம், நமக்கான நல்ல விஷயம் செய்ய நினைப்பவள் யார் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்ள வேண்டிய ஆவலில்தான் என் குழந்தை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நம்பிக்கையை நான் பொய்யாக்கி விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் நான் ஏமாற்றவும் மாட்டேன். என் பிள்ளை, இந்த வராகி உன்னை தேடி வரும்போதெல்லாம் எல்லா நேரத்திலும் உன்னை என்னை காண முடியாவிட்டாலும், என் வாக்கினை நீ கேட்க முடியாவிட்டாலும், சில நேரங்களில் உனக்கு எப்போதெல்லாம் மனதிற்குள் மிகுந்த வருத்தமும் வேதனையும் இருந்து கொண்டிருக்கின்றதோ அந்த நேரத்தில் இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டு முடித்த அளவிற்கு கேட்டுப்பார். ஏனென்றால் அம்மாவினுடைய நோக்கமே என் பிள்ளை உன் வாழ்க்கையில் சக்தியையும் எதிர்மறை சக்தியையும் வெளியில் அடித்துவிட்டு என் குழந்தையின் மனதில் நல்ல எண்ணங்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த தாயானவளின் சந்தோஷம். என் குழந்தையெல்லாம் மன சோர்வடைந்து போகின்றதே, அப்பொழுது என் தாயானவள் ஓடோடி வந்துவிட்டு உனக்கான ஆறுதல் என்னிடத்தில் இருக்கின்றது, உனக்கான நிம்மதி என்னிடத்தில் கிடைக்கும் என்று நிச்சயமாக நம்பி நீ என்னை தேடி வந்தாய் அல்லவா? இந்த தாய் உன் வாழ்க்கையில் மிக பெரிய அற்புதங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். இன்றைய நாள் இன்றைய நாளில் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக உன்னால் அடைய முடியும். உன்னுடைய மனது ஒரு நிலைப்பட்டால் நிச்சயமாக அதை உன்னால் செய்ய முடியும். நீ எத்தனையோ ஆண்டுகளில் உனக்கான ஒரு விஷயத்தை வேண்டுதலுக்காக தெய்வத்தின் முன்னால் வைத்து நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இது நடக்குமா, இன்னும் சில நாட்களில் நடக்குமா என்று அதற்கான நேரத்தை நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காமல் போய்விடுகின்றதே என்று எண்ணி வேதனைப்படுகின்றாய். மற்றவர் நம்மை பார்த்து பேசுகின்ற அளவிற்கு நீ கலங்கி நிற்கின்றாமே என்று நம் வாழ்க்கையில் மாற்றம் வந்து விடாதா என்று என் குழந்தையின் முன்னால் சரணடைந்து கிடக்கின்றாய். தெய்வத்தின் ச கதியே என்று என்னுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்க்கவில்லையே என்று மனமருந்தி கொண்டிருக்கின்ற என் பிள்ளையே, நிச்சயமாக இன்று உனக்கு நீ கேட்ட ஒரு விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் சொன்னது வேறு யாரும் கிடையாது, என் பிள்ளையே முருக பெருமான் தான். இந்த கார்த்திகை மாதத்தில் உனக்கு உகந்த இந்த நாளில் அவர் என்னிடத்தில் சொன்ன விஷயம், வராகி அம்மா, இன்று இந்த பிள்ளைக்கு இதை நான் செய்து கொடுத்து விட வேண்டும். பல நாட்களாக இந்த வேண்டுதலை நாம் முன்னால் வைத்து விட்டு மனம் கலங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். தெய்வத்தை வணங்கியதற்கு பலன்தான் கிடைக்கவில்லை என்று அழுது புலம்புகின்றார்கள். தெய்வம் கூட நமக்கு உறுதுணையாக இல்லையே என்று என் குழந்தை வேதனைப்படுகின்றார்கள். இதற்கு மேலும் இவர்களை கஷ்டப்பட விடக்கூடாது என்றுதான் இவர்களுக்கு நாம் நிச்சயமாக இவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்து விட வேண்டும் என்றுதான் தனிமையில் இருப்பது அவர்களுக்கு எத்தனை கொடுமையான விஷயமாக இருக்கின்றது. அவர்கள் வேண்டியதை அவர்கள் கையில் கொடுத்து விட்டால் அவர்களின் வாழ்க்கை நல்லபடியாக மாறிவிடும் அல்லவா? நம்முடைய அருமை பெருமைகளை அவசியம் கிடையாதல்லவா? தெய்வம் கொடுக்கும் என்று நம்பினால் மட்டும் போதும். தெய்வத்தை நம்பினால் பலன் கிடைக்காமல் போகாது என்பது மட்டுமே அவர்கள் உணர்ந்துவிட்டால் போதும். ஏனென்றால் அப்போதுதான் தெய்வத்தின் மனதில் இருக்கின்ற அத்தனை வேதனைகளுக்கும் நம்மிடத்தில் ஆறுதலை தேடி நம்மிடத்தில் வராமல் தனிமையிலே நின்று வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அம்மா இன்று இந்த பிள்ளையினுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கத்தான் புறப்பட்டு விட்டேன். எனக்கு உகந்த இந்த நல்ல நாளில் என் பெயரை பெற்ற இந்த முருகன் இன்று நல்லதை நடத்தி கொடுக்கத்தான் போகின்றான். இந்த காலம் வசந்த காலம் அல்லவா? கோடையை நீக்கி வசந்த காலம் எல்லோருக்கும் வாழ்க்கையில் வீச போகின்ற நாள் அல்லவா? இந்த நாளில் எல்லோரும் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும். எல்லோரும் வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். நல்லதை நினைத்து நல்லதை மட்டுமே செய்து வாழ்க்கையில் தனக்கான முன்னேற்றங்களை மட்டும் தேடிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு இன்று வெற்றி பெற போகின்ற நாளாக மட்டும்தான் இருக்க வேண்டும். இந்த நாளை அவர்களுக்கு நல்ல நாளாக மாற்றிக் கொடுக்கிறேன் என்று முருகபெருமான் என்னிடத்தில் வாக்குறுதி அளித்திருக்கின்றார். என் குழந்தையே, அம்மா சொல்வது இப்பொழுது புரிகின்றதா? முருகபெருமானிடம் நீ வேண்டுதலை வைத்திருக்கின்றாய், அதே வேண்டுதலை என்னிடத்தில் வைத்திருக்கின்றாய். இன்று அது உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. அதனால் என் குழந்தை மனம் தளராமல் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சந்தேகங்களை எல்லாம் விடுத்துவிட்டு உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டபடி எல்லாம் நடக்கும் என்பதையும் மனதார நம்பிக்கொண்டு இந்த நாள் உன் வாழ்க்கைக்கு உனக்கு அற்புதமான நாளாக அமையும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்று நாள் கிடைக்கும் போது நிச்சயமாக தெய்வம் நாம் வேண்டியதை நமக்கு நிறைவேற்றி கொடுத்து விடுவார்கள் என்று நீ நம்பினால் போதும். என் பிள்ளையே, எத்தனை காலம் வேண்டுமானாலும் நீ தவமாயிருக்கலாம். ஒரு விஷயத்திற்காக எத்தனை வருட வேண்டுமானாலும் என் முன்னால் நீ மண்டியிட்டு நிற்கலாம். என்னதான் செய்தாலும் சரி, எந்த விஷயம் எப்போது உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அப்போது அது உன் கைகளில் கிடைத்தே தீரும். அதுவும் மிக சிறந்ததொரு முடிவுகளோடு கிடைக்கும். கிடைக்கின்ற முடிவுகள், அதாவது கிடைக்கின்ற தீவுகள் தீர்வுகள் என்னாலும் உன் வாழ்க்கையில் இருந்து உன்னை விட்டு விலகாத விஷயமாக மட்டுமே இருக்கும். நல்ல விஷயங்கள் நல்ல நாள் என்று உன் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு நல்லபடியான நேரத்தை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற என் குழந்தை இன்று முருகப்பெருமானின் அன்பையும் அருளையும் பெற்று உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நிறைவேற்றிக்கொள். இரவுக்குள் என் பிள்ளையே ஒரு முறையாவனும் என் நாமத்தை உச்சரித்து விடு. ஓம் சரவண பவா என்றோ, ஓம் முருகா என்றோ, ஓம் முருகா போற்றி என்றோ நீ உன் வாயிலிருந்து முருக பெருமானினுடைய நாமத்தை ஏதேனும் ஒரு வகையில் இன்று இரவுக்குள் உச்சரித்து விடு. நிச்சயமாக என் பிள்ளை இன்று இந்த தாயானவளின் அன்போடும் முருக பெருமானினுடைய அருளோடும் உன் வாழ்க்கையில் நடப்பது நல்லதாகவே இருக்கட்டும் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். எந்த நாளிலும் என் குழந்தையின் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒரே நாட்களில் கொடுக்க போகின்றேன். இன்று நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. நினைத்ததை விட சிறப்பாக மாறப்போகின்றது. யாருக்கெல்லாம் உன்னுடைய இந்த வாழ்க்கை மிகுந்த வேதனையை கொடுத்ததோ அவர்களெல்லாம் இனிமேல் உன்னை விட்டு உன்னை கண்டு மனம் வெதும்பிதான் போகின்றார்கள். நாமும் தெய்வத்தை மனதார வணங்கியிருக்கலாமோ என்று கலங்கத்தான் போகின்றார்கள். யாரை பற்றியும் நீ கவலைப்படாதே. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டு இந்த நாளில் மனமகிழ்ச்சியோடு இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.